களி துள்ளிய கரிகளின் தங்க பொஞ்சிலம்பு வருங்காலியல்லே ஒரு நல்லொரு வாழ பெண்ணாடு.
ஐயோ, நிஜமாலுமே பேய் வந்துச்சு, நிஜமாலுமே பேய்.
யாரு இப்படி அர்த்த ராத்திரில கொள்ளக்காரமாய் வந்து கதவை உடைக்கிறது? அட நீங்களா? பரவாயில்லையே, உயிரோட திரும்பி வந்துட்டீங்க.
அடி பாவி, திரும்பியே வரமாட்டேன்னு முடிவு பண்ணி ஊரெல்லாம் சொல்லி விட்ட போல இருக்கு.
செய்யணும்னு நினைக்கிறியோ அப்பப்போ அதுக்கு உண்டான சக்தியை நான் உனக்கு கொடுக்குறேன்.
பேய் படம் தியேட்டரில் நடக்குதா இல்லை நிஜமாலே நடக்குதா எனக்கு ஒன்றும் புரியல. சரி வரதா, நீ போய் வேலையை பாரு. முதலாளி, இந்த பொம்பளை ட்ரெஸ் எனக்கு எப்படி இருக்குது? ஐயோ, மறுபடியும் குட்டி பேய்.
புரிஞ்சுங்கய்யா, நீங்கள் சொன்னபடி நடந்துக்கிறேன். அட அம்மா, என்னம்மா அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு நான் போயிட்டு போயிட்டு வந்துருந்தேன், திடீர்னு பார்த்தா உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறேன்.
அதுவாட மகனே, கடைசியா நான் உனக்கு என்ன சொல்லி அனுப்பிச்சேன்? பூலோகத்துல எல்லாத்தையும் சாட்சி பாவமா பேசாம பாருன்னு சொன்னேன். நீ போய் யார்கிட்டயும் ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பிச்சேன். ஆனா நீ உன்னை மறந்து பேசினதால இதோ என் முன்னாடி வந்து நிக்கிற.
சரிம்மா சரிம்மா, பரவாயில்ல, நான் போன வேலை முடிஞ்சிடுச்சு. அங்கே என்ன நடந்ததுன்னா,
நீ எதுவுமே சொல்ல வேணாம், எல்லாம் இங்கிருந்து நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். நீ என்ன செய்யணுன்றத நான் சுருக்கமா சொல்றேன் உனக்கு.
அம்மா நீ சொன்னது 100க்கு 100 உண்மைதாம்மா. நம்ம பேய் உலகத்தில் எவ்வளோ பரவாயில்ல, எல்லாரும் நல்லவங்களா தான் இருக்காங்க. இந்த மனுஷங்க தான் பொய்யும் பித்தலாட்டமுமா ஒருத்தனை ஒருத்தனை ஏமாற்றிக்கிட்டு சொல்கிறதுக்கே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா.
அந்த அனுபவத்தை அடையணும்னு சொல்லி தான் உன்னை அந்த பூமிக்கு அனுப்புனேன். சரி, இந்த சூழ்நிலையில நீயா இருந்தா என்ன செய்வ? சுருக்கமா சொல்லு.
அதுவாம்மா, இந்த கதையோட கதாநாயகன் நாதர் இருக்கானே, ரொம்ப நல்லவம்மா. அவனை எப்படியாவது காப்பாற்றி ஆகணும். உண்மையிலேயே தைரியமாக படம் பார்க்க வர்றவங்களையும் பணத்துக்காக எப்படியாவது காசு பறிக்கணும்னு ஏமாத்துறானே, அந்த தேட்டர் முதலாளிக்கு ஒரு நல்ல பாடம் கற்பிக்கணும். அதோட இல்லாமல் அதுக்கு துணை போகிறதுக்கு இந்த வரதன் என்னென்ன வேலை செய்கிறான், அவனுக்கும் ஒரு நல்ல புத்தி கற்பிக்கணும். இதெல்லாம் முக்கியமான வேலைங்க நான் செய்யணுமா. நீங்கள் எனக்கு ஒரு தேர்வு வச்சுருக்கீங்க, அது நானாக யோசித்து இந்த தேர்வு எழுதுறேன். நான் எழுத போகிற முடிவை பார்த்துட்டு நீங்களே அதுக்கு சரியான மதிப்பெண் போடுங்க.
நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அப்பப்போ அதுக்கு உண்டான சக்தியை நான் உனக்கு கொடுக்குறேன். நீ என்ன நினைக்கிறியோ அதை செய்.
சரிம்மா சரிம்மா, நான் போய் வெற்றியோடு திரும்பி வரேன்.
யாரு இப்படி அர்த்த ராத்திரில கொள்ளக்காரமாய் வந்து கதவை உடைக்கிறது? அட நீங்களா? பரவாயில்லையே, உயிரோட திரும்பி வந்துட்டீங்க.
அடி பாவி, திரும்பியே வரமாட்டேன்னு முடிவு பண்ணி ஊரெல்லாம் சொல்லி விட்ட போல இருக்கு.
சரி சரி, முழுசா வந்திருக்கீங்க. ஜெயிச்சுட்டு வந்தீங்களா இல்ல பாதி படத்துல பயந்து எழுந்து ஓடி வந்துட்டீங்களா?
காமெடி எல்லாம் வெற்றிகரமாக ஜெயிச்சு தான் வந்திருக்கேன். பேசலாம் சக்தியே இல்லை. பீதியில் எனக்கு பேதியாகி போச்சு.
என்னங்க நிஜமாவா ஜெயிச்சிட்டீங்களா? என்னால நம்பவே முடியலங்க. நம்ம ஒரு பெரிய கண்டத்துல இருந்து தப்பிச்சிட்டோங்க.
ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் போய் தூங்குறேன். காலையில் எழுந்து எல்லாத்தையும் விவரமாக பேசிக்கிறேன். என்ன இது, வழக்கமாக தேட்டருக்கு போகிற வழி வெளிச்சமாக இருக்குமே, ஒரு விளக்கு கூட காணோம். இவ்வளோ கும்மிருட்டாக இருக்குது.
ஒருவேளை கரண்ட் இல்லையோ? எப்போவுமே தேட்டர்லேருந்து குழாயில் பாட்டு கேட்குமே.
பாட்டு கேட்குது.
ஆனால் கண்டிப்பாக படம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா முதலாளி ஜென்ரேட்டர் வாங்கி வச்சிட்டாரு. கரண்ட் இல்லைனாலும் படம் ஓடும். இருட்டை பார்த்தா கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பேசாமல் வீட்டுக்கு திரும்பி போயிடலாமா? பயப்படாதடா பயப்படாத. இன்னும் 2-3 நாளில் பேங்க்குக்கு 10,000 ரூபா கட்டலைன்னா வேலையும் போகிறது இல்லாமல் மானமும் போயிடும். வேறு வழி இல்லாமல் ஜெயிலுக்கு போயே ஆகணும். ஊருக்கு முன்னாடி திருடன் பேர் வாங்கி மானம் போய் சாகிறத விட அப்படி படம் பார்த்து பயந்து சாகிறது எவ்வளோ மேல். கொஞ்சம் தொலைவு தான், வா தைரியமாக போயிடலாம். வரதா தயாராக இருக்கியா? இன்றைக்கி ஒரு ஆடு வந்து சிக்கியிருக்கு. 2000 ரூபா பணம் கட்டியிருக்குது. எப்படியாவது அந்த ஆடை மட்டும் நீ பயமுறுத்தி ஓட விட்டுனா உனக்கு 1000 ரூபாய் முல்லைக்கு பார்த்த மாதிரி உடச்சி கொடுப்பேன். புரிஞ்சுதா?
ஐயா கண்டிப்பா ஐயா, நீங்கள் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குது. அதுக்காக தான் நல்லா 3 பேய் ட்ரெஸ்ஸு வாடகைக்கு வாங்கினேன்.
சரி சரி வரதா, நல்லா கவனி. இந்த படம் பார்க்குறவன் மேலே பாக்ஸில் தனியாக உட்காந்துருப்பான். அவனை நீ எப்படியாவது பயமுறுத்தணும். இந்த பச்சை ட்ரெஸ்லாம் போட்டு பயமுறுத்திலாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஜல்லு ஜல்லுன்னு பொம்பளை ட்ரெஸ் போட்டுன்னு வா. அப்போ தான் அவனுக்கு பயம் மண்டையில் போய் அடிக்கும்.
சரிங்க சரிங்க, நீங்கள் சொல்லுவீங்கன்னு ஏற்கனவே தெரிஞ்சு தான் ஒரு பொம்பளை ட்ரெஸ்ஸும் எடுத்து வந்து வச்சுருக்கேன். இப்போ போட்டு வந்து காட்டுற பாருங்களேன்.
சரி சரி சீக்கிரம் வா.
ஏண்டா முதலாளி, உன்னுடைய ஈன புத்தியை காட்ட பத்தியா? படம் பார்க்கறதுக்கு வரவங்ககிட்ட போட்டி வைக்கிற சரி, அவங்கள ஏமாத்தி பணம் பறிக்கணும்னு பார்க்குற இந்த மாதிரி ஆளுங்களை சும்மா விடக்கூடாது. இப்போ என்ன பண்ணுறேன்னு பார்த்தாரு.
முதலாளி, இந்த ட்ரெஸ் எனக்கு எப்படி இருக்கு? டேய், உன் ட்ரெஸ்ஸு நல்லா தான் இருக்குது. ஆனால் என்ன உன் குரல் வேறு மாதிரி மாதிரி இருக்குது. அந்த பாத்திரத்தோட பாத்திரமாக ஒண்டிட்டியா? சரி சரி நல்லா தான் இருக்குது. அவனை நேராக பார்த்து பயமுறுத்து. அப்படியாகட்டும் முதலாளி, நான் போயிட்டு வரேன். அது சரி, பொம்பளை ட்ரெஸ்ஸு போட்டு வந்தான், உருவம் எப்படி சின்னதாச்சு?
முதலாளி இது பாருங்க, இந்த ட்ரெஸ்ஸு எனக்கு கச்சிதமாக இருக்குல்ல, பொம்பளை மாதிரியே இருக்கணா?
டேய் வரதா, இப்போ தான் சின்ன உருவத்தில் வந்துட்டு போனேன், அதுக்குள்ளே அப்புறம் எவ்வளோ பெரிய பொம்பளையான?
நீங்கள் வேற போங்க முதலாளி, உங்களுக்கு ஒரு குச்சிக்கு புடவை கட்டி விட்டாலும் அதை பொம்பளை நினச்சிக்கிட்டு ஒரு மணி நேரம் அதுக்கிட்ட கதை பேசுவீங்க. ஒரு நாளைக்கே இத்தனை உருப்படி இல்லாத உருப்படிங்களை மாட்டின்னு வரதுக்கே இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு. எப்படி தான் இதை காலத்துக்கும் மாட்டிட்டு அலையுதுங்களோ ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இத்தனை பொருளை மாட்டிக்கிட்டு நான் அங்கேருந்து வரதுக்கே அரை மணி நேரம் ஆகிப்போச்சு. நானே இப்போ தான் வரேன். என்ன போய் பார்த்து குள்ளமாக வந்தேன்னு சொல்கிறீங்க?
பேய் படம் தியேட்டரில் நடக்குதா இல்லை நிஜமாலே நடக்குதா? எனக்கு ஒன்றும் புரியல. சரி வரதா, நீ போய் வேலையை பாரு. முதலாளி, இந்த பொம்பளை ட்ரெஸ் எனக்கு எப்படி இருக்குது? ஐயோ, மறுபடியும் குட்டி பேய். அப்பாடா, ஒரு வழியாக தேட்டருக்கு வந்துட்டோம். என்ன இன்னைக்கு தேட்டரில் கூட்டத்தே காணோம். நீன்னு பார்த்து யாருமே வரலையா? எப்படியாவது ஒரு 50-60 பேர் இருப்பானுங்கன்ற தைரியத்தில் வந்தால் ஒருத்தனை கூட காணோம். சைக்கிள் ஸ்டாண்டில் கூட பேருக்கு 2-3 சைக்கிள் கூட இருக்கும். இன்றைக்கி பார்த்தா ஒன்று கூட காணோம். என்னடா நமக்கு வந்த சோதனை. ஒழுங்காக மரியாதையாக கண்ணாடி எடுத்துகிட்டு போயிருந்தா பேங்க்கில் 1000 ரூபாய்க்கு பதிலாக 10,000 ரூபாய் கொடுத்துருக்க மாட்டோம். உள்ளுக்குள்ளே உயிர் பயம் ஒரு பக்கம், உள்ளுக்குள்ளே பேயை பற்றின பயம் ஒரு பக்கம், ஜெயிச்சு எப்படியாவது பணத்தை கட்டணும்னு மானம் போயிடுமேனு பயம் ஒரு பக்கம். எது ஜெயிக்க போதோ? சரி, நான் பொறுத்து வந்து தான் பார்க்கணும்.
சொல்லுப்பா, எத்தனை டிக்கெட்டு?
நான் ஒருத்தன் தாங்க.
ஒரே ஒரு ஆள் மட்டும் ஒத்தையா படமாக கிளம்பி வந்துட்டியா?
ஆமாங்க.
எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு படம் ஓடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீ ஒரே ஒரு ஆள் தான் வந்திருக்க. ஒரு ஆளுக்கெல்லாம் படம் ஓடினா முதலாளிக்கு கட்டுப்படி ஆகாது.
இல்லைங்க, நான் வந்து அந்த 2000 ரூபா பணம் கட்டி படம் பார்ப்பாங்கன்னு சொன்னாங்களே, அதுக்கு வந்திருக்கேன்.
ஓ அதுக்கா? ஏன்பா உனக்கு உயிர் மேலே ஆசை இல்லையா?
ஏங்க ஆரம்பத்தில் எப்படி சொல்கிறீங்க?
ஆமாப்பா, இங்கே வந்தவங்க நிறைய பேர் நெஞ்ச பிடிச்சி செத்து போயிருக்காங்க. நிறைய பொம்பளைங்களுக்கு கர்ப்பம் கலைஞ்சு போயிருது. அப்படிப்பட்ட இந்த படத்தை நீ தனியாக பார்த்தே ஆகணுமா?
இல்லைங்க, வரும்போதே பார்த்தேன். ஒரு 10-15 பேர் வந்துட்டுருக்குறாங்க. அவங்கெல்லாம் வரதுனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் தைரியமாக படம் பார்த்துருவேன்னு நினைக்கிறேன்.
தம்பி, அந்த பருப்பு தான் இங்கே வேகாது. மேலே பாக்ஸ் தனியாக இருக்கும். நீ அந்த பாக்ஸில் போய் தான் தனியாக உட்காந்து படம் பார்க்கணும்.
ஐயோ, பாக்ஸா? நீங்கள் சொல்லவே இல்லையே. தேட்டரில் எல்லோரும் கும்பலாக இருப்பாங்க, உட்காந்து கொஞ்சம் பார்க்கலான்னு நினச்சேன்.
அப்படிலாம் ஈஸியாக தூக்கி 10,000 ரூபா கொடுத்துருவாங்களா? நிறைய நிபந்தனைங்க இருக்குது. சரி சீக்கிரம் சொல்லு. பணம் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து ஐயா எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் வீட்டுக்கு போகிறேன்னாலாம் காசு கொடுக்க மாட்டோம். இந்த கவுண்டருக்குள்ளே காசை கொடுத்துட்டீங்கன்னா அதோட கதை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம்.
ஐயா என்ன சொல்ல வரீங்க?
இல்லை இல்லை, அந்த காசோட கதை முடிஞ்சு போச்சுன்னு சொல்ல வந்தேன். நீ இருக்கியா இல்லையான்றதை படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் தான் முடிவு பண்ணணும்.
என்னங்கய்யா என்னென்னமோ சொல்கிறீங்க?
சரி சரி, நேரமாகுது. நான் தான் டிக்கெட்டை கொடுத்துட்டு படம் போடணும். சீக்கிரம் பணம் கட்டிட்டு மேலே படிக்கட்டில் ஏறி போ. நான் வரேன். வந்து என்னென்ன செய்யணுன்றதை மிச்சத்தை சொல்கிறேன்.
சரிங்கய்யா, நான் மேலே போகிறேன்.
அதான் நடக்க போகுது.
என்ன சொல்கிறீங்க?
இல்லை இல்லை, நீ மேலே போ, நான் பின்னாடியே வரேன்னு சொல்ல வந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
சரிங்கய்யா, நான் மேலே போய் பாக்ஸில் உட்கார்றேன். என்னடா இது, படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஜனங்க வந்து உட்காரணுமேன்னு லைட்டை போட்டு வைப்பாங்க. தேட்டரே கும்மிருட்டாகுது கரண்ட் போன மாதிரி. இங்கேருந்தே பயத்தை உருவாக்குறாங்களா? இந்த இருட்டில் வேறு யாராவது கூட வருவாங்களா? நாம் போட்டிக்கு வந்திருக்கனால நான் மட்டும் தான் இருப்போம்னு நினைக்கிறேன். தம்பி, ஐயோ ஐயா, திடீர்னு பின்னாடி வந்து ஏன் தம்பின்னு இப்படி குரல் கொடுத்து பயம் கொடுக்குறீங்க?
என்ன பயமுறுத்துறது தானேப்பா நாங்களே இருக்கிறோம். இன்னும் நிறைய இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக காத்துரு. உனக்கு ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். படமே மொத்தம் ஒரே ரீல் தான். மாட்டி விட்டுட்டு நான் இங்கே எங்கன்னா தான் ஒளிஞ்சிருப்பேன். உன்னை கவனிச்சுனே இருப்பேன். போட்டிக்கான விதிமுறைலாம் தெரியல. தூங்கக்கூடாது, பயப்படக்கூடாது, தேட்டரை அசிங்கப்படுத்தக்கூடாது, பாதியில் எழுந்து ஓடக்கூடாது. இதெல்லாம் பண்ணினா இந்த போட்டியில் நீ தோத்த மாதிரி ஆகிடும். அதுவும் இல்லாமல் இன்னைக்கு நீ வீட்டுக்கு போயிட்டு தூங்கிட்டு நாளைக்கு உன்னை வீட்டாண்ட வந்து பார்ப்போம். உனக்கு ஜுரம் வந்துடக்கூடாது. இத்தனை இதில் நீ ஜெயிச்சாதான் உனக்கு அந்த காசு கிடைக்கும், புரியுதா? அதுவும் இல்லாமல் இந்த டாக்குமெண்ட்டு ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுபடி இதில் கையெழுத்து போடு. உனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அதுக்கு தேட்டர் நிர்வாகம் பொறுப்பு இல்லைன்னு இதில் எழுதியிருக்கு.
சரிங்கய்யா, கையெழுத்து போடுறேன். படம் எப்போ ஆரம்பிக்கும்?
ஆரம்பிக்க ஆரம்பிக்கும், அதுக்குள்ளே ஆசைப்படுற. எப்போ ஆரம்பிக்கும்னு உனக்கு தெரியாத ஒரு சமயத்தில் டக்குன்னு ஆரம்பிக்கும், புரியுதா? சரி, வாழ்த்துக்கள். நீ உயிரோட வீட்டுக்கு போகிறதுக்கு.
ஐயா என்ன சொல்கிறீங்க?
இல்லை, சந்தோஷமாக படம் பார்த்துட்டு நீ வெற்றி பெறணும்னு உன்னை வாழ்த்துறேன், வேற ஒன்றும் இல்லை. சரி, நான் போய் படத்தை போட்டு வர்றேன்.
சரிங்கய்யா.
தம்பி, இப்போ கூட இப்படி சொல்றேன்னு பார்க்காத. இப்போ கூட இன்னும் யாரும் வரலன்னு சொல்லிட்டு நான் காசு திருப்பி கொடுத்துட்றேன். வாங்கின்னு போயிடுப்பா. உன்னால் நிச்சயமாக அந்த படத்தை முழுசாக பார்க்க முடியாது. பார்த்தீங்கன்னா உன் உயிர் உனக்கு சொந்தமாக இருக்காது. நான் சொல்கிறபடி கேளு.
இல்லைங்க, அதை விட பெரிய பிரச்சனை நான் மாட்டியிருக்கேன். உயிரே போனாலும் சரி, இந்த படத்தை பார்க்காம நான் போகிறதா இல்லை.
சரி, உன் தலையெழுத்து, நான் என்ன செய்யறது? சரி, நான் போய் படத்தை போடுறேன்.
ஐயா கேட்குறேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க. நம்ம ஊர் ஒரு படிப்பு இல்லாத ஒரு பட்டிக்காடு கிராமங்க. இங்கே போயிட்டு இங்கிலீஷ் படம்லாம் போடுறீங்களே, யாராவது பார்க்க வருவாங்களா? அதுவும் அப்படி இப்படி இருக்க மாதிரி படமாக இருந்தால் கூட ராத்திரி ஆட்டத்துக்கு இளந்தாரி பசங்க யாரும் தெரியாமல் இருக்கணுன்றதுக்காக தலையில் துண்டை போட்டுக்கிட்டு ஒளிஞ்சு ஒளிஞ்சு வருவானுங்க. போய் போய் பேய் படம் போட்டிருக்கீங்க, யாருங்க பார்க்க வருவாங்க? இப்படி போய் ஒரு படத்தை போட்டிருக்கீங்களே, இது நமக்கு நஷ்டத்தை தான் கொடுக்க போகுது.
டேய் முட்டாள் மாதிரி பேசாத. எனக்கு இந்த சினிமாவில் நிறைய அனுபவம் இருக்குது. இப்போல்லாம் நிறைய கிராமத்தில் இங்கிலீஷ் படங்க போட ஆரம்பிச்சிட்டாங்கடா. படிக்காத நீயே இவ்வளோ யோசிக்கும் போது படித்த நான் யோசிக்க மாட்டேனா? பேய் படம்னா வெறும் பேய் மட்டும் வர நினைக்காத. அதெல்லாம் கூட அப்படி இப்படி கொஞ்சம் அரசல் புரசலாக இருக்கும். தேட்டருக்கு வெளியில் கதை சுருக்கம்னு ஏதாவது ஒன்று எழுதி ஒட்டி வச்சுன்னா இதை பார்க்குற பசங்க ஊரில் போய் நான் இங்கிலீஷ் படம் பார்த்தேன் கதை நான் சொல்லவான்னு அவனுக்கு தெரிஞ்ச கதையை விட்டு அடிப்பான். அதுலேயும் இந்த படம் இருக்குதே, டவுனில் சக்க போடு போட்ட படம். சும்மா தமிழ் படத்தில் குடும்ப சென்டிமெண்ட்டு, அம்மா சென்டிமெண்ட்டு, அழுக, சண்டை இதை பார்த்து பார்த்து போர் அடிச்சு போனவங்களுக்கு பேய் படம் ஒரு நிச்சயமாக ஒரு மாறுதலாக இருக்கும்டா. நம்ம கிராமத்தினுடைய அடிநாதமே என்ன, பேய் பற்றின பயம் தானடா. சாமிக்கு பயப்படுறானோ இல்லையோ, நிச்சயமாக பேய்க்கு பயப்படாதவன் கிராமத்தில் ஒருத்தன் கூட இருக்கவே மாட்டான். அதுவும் இல்லாமல் ஜிவாசி படமோ வாத்தியார் படமோ போட்டோன்னா பொட்டிக்கு மேலே நிறைய காசு கொடுத்து எடுக்கணும். இங்கிலீஷ் படம்லாம் ரொம்ப சலீஸாக எடுக்கிறேன். நமக்கு கரண்ட்டுக்கு காசு வந்தால் போதும், அதுக்கு மேலே வர்றது நமக்கு முழுசும் லாபம் தான். முதல் முதல்ல ஒரு விஷயத்த மக்களுக்கு பழகிறதுன்றதை வெள்ளைக்காரன் கற்றுக் கொடுத்தது தான். சிகரெட்டையும் தண்ணியும் வெள்ளைக்காரன் இங்கே விற்கிறதுக்கு பாடாப்பட்டான், ஒருத்தனும் கிட்டே போகல. தூ என்ன நாத்தம், என்ன கொமட்டல், இதெல்லாம் உடம்புக்கு கெடுதின்னு முதல்ல பயந்தாங்க. கூவி கூவி பார்த்தான், ஒன்றும் நடக்கலை. அதுக்கப்புறம் ஒவ்வொரு படத்துலேயும் வர கதாநாயகிக்கிட்டையும் சிகரெட்டையும் தண்ணியும் கொடுத்தான். அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு பார்த்து பழகுனவங்க தான் இன்றைக்கி மக்கள். சின்ன வயசில் நம்ம ஆதர்ச கதாநாயகன் வாயிலையும் கையிலையும் சுழண்ட விஷயத்த இன்றைக்கி வயசானாலும் நம்மளால் அவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியுதா? இல்லை வேணான்னு தான் உதறி விட்டுற முடியுதா? கெட்டது நிமிஷத்தில் மனுஷங்கிட்ட வந்து ஒட்டிக்குது. நோயின்ற அரக்கனால நாயடி பேயடி பட்டாதான் அந்த பாழா போன கெட்டதுங்கிட்ட இருந்து வேறு வழி இல்லாமல் திருந்துறாங்க. ஆரம்பத்தில் தண்ணியும் புகையும் வில்லன் தான் பயன்படுத்தினான்னு காட்டினானுங்க. இன்றைக்கி அது இல்லைன்னா கதாநாயகனே இல்லைன்ற மாதிரி மக்கள் மனசை மாற்றி வச்சுட்டாங்க. அன்றைக்கி நல்லவன் ஹீரோ, கெட்டவன் வில்லன். இன்றைக்கி கெட்டவன் ஹீரோ, வில்லன் யாருடான்னு அவனே தான் வில்லன். ஜனங்களோட மனசை இங்கிலீஷ் மைண்ட் செட்டுக்கு மாற்றிட்டாங்க. அதனால தான் இங்கிலீஷ் படம் இப்போ இருக்க காலத்து பசங்களுக்கு ரொம்ப பிடிக்குது. நாம் அதை எப்படியாவது காசாக்கணும். இன்றைக்கெல்லாம் டீனா என்னன்னே மக்களுக்கு தெரியாதுடா. காலைல எழுந்து நீச்சல் தண்ணியை குடிச்சிட்டு வயலுக்கு போனவனுங்க. இன்றைக்கி அந்த டீ காஃபியை ஜனங்களுக்கு நல்லா பழக்கி விட்டானுங்க. காலைல எழுந்து டீ காஃபி இல்லாமல் நமக்கு எந்த வேலையும் நடக்குதா? முதல்ல கக்கா வருதா அதை சொல்லு. நம்ம ஜனங்கள்லாம் நாய்க்குட்டி மாதிரிடா, ஒரு வாட்டி பயிற்சி கொடுத்துட்டோன்னா பின்னாடியே வருவாங்க. இங்கே 2000 ரூபான்றது பெரிய காசு தான். ஆனால் ஜெயிச்சா 10,000 ரூபான்றதுனால அவன் அவன் வந்து போட்டிக்கு விழறானுங்க. சரிடா, நம்ம தேட்டர் பற்றியும் இங்கிலீஷ் படங்களை பற்றி மக்கள் என்ன பேசிக்கிறாங்க?
விவசாயத்துக்குன்னு எடுத்து வச்சிருக்கிற காசை இளந்தாரி பசங்க எடுத்துகிட்டு வந்து இங்கே பணத்தை கட்டி ஏமாந்துடுறாங்கன்னு ஊரில் அரசல் புரசலாக பேசிக்கிறாங்க ஐயா.
தோக்குறவங்க கதையே பார்க்குறீங்களே, எத்தனை பேர் பணம் ஜெயிக்கிறான், அதை யாராவது பார்க்குறீங்களா?
ஐயா நம்மளுக்கு தான் அந்த ரகசியமே தெரியும். ஜெயிச்சான்னு சொல்லி உங்கள் மாமன் மச்சான் சித்தப்பா பையன் இவனுக்கு தான் கொடுக்குறீங்க. வெளியாளுங்க யாருங்க ஜெயிக்கிறாங்க?
டேய், ஆதி காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் இந்த போட்டியில் ஜெயிச்சான் அந்த போட்டியில் ஜெயிச்சான்றவங்களாம் உண்மையிலே எவன்டா ஜெயிச்சான்? அவனுக்கு தெரிஞ்சவனுக்கு கொடுத்து பேரை தான் எடுத்து பெருசாக போட்டு பண்ணுங்க. பசங்களாக இருக்கிற இடத்துலையும் பொம்பளைங்க கூடி இருக்கிற இடத்துல பொம்பளைங்களும் இங்கே வர படங்களை பற்றி பெருமையாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. படத்தை அவன் எவனும் பார்க்க மாட்டான். நான் கொடுக்குற காசுக்கு அவன் அவன் கூவி கூவி இந்த படத்தை பற்றி எல்லாட்டையும் சொல்லுவான். எல்லாரும் அதை பற்றி பேச ஆரம்பித்தோன்னா, ஓ இந்த படம் ரொம்ப பெருசாக இருக்கு போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு நம்ம தேட்டரில் கூட்டம் வந்து குவிய ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் ஒரு விதமான வியாபார தந்திரம்டா.
முதலாளி, உங்கள் வியாபாரம் மூலம் முதலாளி. இப்போ கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. உண்மையிலே யாருக்காவது வெளியாளுங்களுக்கு 10,000 ரூபா கொடுத்துருக்கீங்களா?
அட போடா முட்டாள். ஒவ்வொரு சூதாட்டத்துலேயும் பூச்சிகளை விழ வைக்கிறது மட்டும்தான் ஒரு விளக்கோட வேலையாக இருக்கணும். நம்ம வேலை நமக்கு காசு கரெக்டாக வருதா அப்படின்னு பார்க்கணும். அவங்களுக்கு காசு போதா இல்லையான்றதை பற்றி நம்ம கவலையே படக்கூடாது. எதையாவது சொல்லி தெரிஞ்சுட்டே இருக்க வேண்டியது தானடா. ஊரில் நான் கடன் கொடுக்க வேண்டியவனுக்கெல்லாம் இங்கே சம்பாதிக்கிற காசை கொடுத்து விட்டு நான் ஜெயிச்சேன் ஜெயிச்சேன்னு ஊரெல்லாம் மாத்தட்டி சொல்லிக்கிற மாதிரி நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதனால் இந்த படம் எப்படியும் 100 நாள் ஓட தான் போகுது. நீயும் பார்க்க தான் போகிற. நான் வச்சிருக்கிற வலையில் வெளியாள் யாரும் ஜெயிக்கவே முடியாது. அப்படியே ஒருத்தன் ஜெயிச்சு வெளியே போனாலும் கடைசியாக ஒரு விஷயம் வச்சுருக்கேன்ல, அவனுக்கு அடுத்த நாள் ஜுரம் வரக்கூடாதுன்னு அவனை வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே அவனை ஜுரம் வர வைக்கிறது தான் என்னுடைய முக்கியமான வேலை. இதெல்லாம் ஏற்கனவே நான் திட்டம் போட்டு வச்சுருக்கேன். அதுபடி தான் எல்லாமே நடந்துகிட்ருக்குது. நான் கொடுக்குற பேய் பயத்தில் ஒன்று அவன் ஊரை விட்டு ஓடுவான், இல்லை ஒரே அடியாக அந்த உலகத்தை விட்டு ஓடுவான். 2ல் 1 நிச்சயமாக ஏதாவது ஒன்று நடக்கும்.
முதலாளி முதலாளி, அதுக்கு என்னதான் முதலாளி பண்ண போறீங்க? அதை மட்டும் என்கிட்ட சொல்லுங்களேன்.
டேய், இதை நான் சொல்லிட்டா நீ படம் ஓட்ட மாட்ட, நீ முதல்ல ஆகிடுவ. சரி சரி, வரவங்களுக்கு முதல்ல டிக்கெட்டு கொடு, படத்தை ஓட்டுற வேலையை பாரு. எப்படியும் அரை மணி நேரத்தில் எல்லாம் எழுந்து ஓடிடுவானுங்க. சீக்கிரம் போட்டு ஆஃப் பண்ணிட்டு வீட்டுக்கு போய் படுக்கலாம். ஐயோ, படம் ஆரம்பிச்சிட்டானே. ஒரு வழியாக படம் பார்த்து முடிப்போமா? என்ன இது, பேய் இப்படி இருக்குது? என்ன கட்டில் இப்படி ஆடுது? ஐயோ, இவன் வேறு அப்பப்போ அங்கேருந்து நின்று உருட்டி உருட்டி கண்ணை பார்த்துட்டே இருக்கிறான். ராத்திரி நாள் தூக்கம் வர மாதிரி இருக்குது. தூக்கம் நல்லா இருக்குமா? ம், தோற்றுருவோன்றானுங்க. 2000 ரூபா போயிடும். எப்படியோ படத்தை முழுசாக பார்த்துருவோம். இது என்ன மறுபடியும் பேயெல்லாம் வேறு வருது, இப்படி வேறு பயமுறுத்துவானுங்களா? என்னடா கொடுமை இது. சரிமாறா ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா, உன்னை நம்பி தான் நல்லபடியாக கொண்டு போய் வீட்டில் விடு. என்ன இடைவேளை போர்டு போட்டானுங்க, லைட்டும் போடல, எவனும் எந்திரிச்சு கீழே போகிற மாதிரி ஒன்றுமே தெரியல. ஒருவேளை எல்லாம் பயத்தில் ஆணி அடித்த மாதிரி உறைஞ்சி போய் உட்காந்துட்டாங்களோ? நாமும் இப்படியே உட்காந்துருவோம். இது ஒன்றும் தமிழ் படம் இல்லை, இங்கிலீஷ் படம். அதனால் சின்னதாக தான் இருக்கும். இன்னொரு ஒரு 3/4 மணி நேரம் கண்ட்ரோல் பண்ணிக்கினேன்னா படம் முடிஞ்சிடும். அப்புறம் வெளியே போய் சாவகாசமாக போய்க்கலாம். எந்திரிச்சு எந்திரிச்சு போனால் தோற்று போயிட்டோன்னு சொல்லிட்டு போகிறானுங்க. சரி, அப்படியே ஆணி அடித்த மாதிரி உட்காந்துருவோம்.
என்ன தம்பி, படம் எப்படி இருந்தது?
ஐயோ ஐயா, இப்படி திடீர் திடீர்னு வந்து இருட்டில் உங்கள் கண்ணை உருட்டி உருட்டி வேறு பார்க்காதீங்க, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது.
தம்பி, இப்போ கூட சொல்கிறேன், பாதி படம் தான், ஆனால் பணம் வராது. ஆனால் யார் பெற்ற புள்ளையோ, நான் ஒரு 1000 ரூபா கூட கொடுத்துட்றேன். பேசாமல் கிளம்பி வீட்டுக்கு போயிடுப்பா, உயிர் உயிர் போயிட போகுது. இது வேற நிறைய பேர் செத்த இடம், அதனால் உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். இப்போ கூட எழுந்து நீ வீட்டுக்கு போயிடு, அதான் உனக்கு நல்லது.
இல்லைங்க, உயிர் போகிற பயமாக இருந்தாலும் பாதி படம் பார்த்துட்டேன். மிச்ச படத்தை பார்க்காம வீட்டுக்கு போகிறதா இல்லை. எனக்கு உயிரே போனாலும் பரவாயில்ல, நான் எப்படியாவது அந்த 10,000 ரூபாயை ஜெயிச்சே ஆகணும். என் சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது. பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குது இந்த படம். நீங்கள் எப்படிங்க தினம் யாராவது படம் பார்க்க வரும்போது கூட உட்காந்து பார்க்குறீங்க?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. எனக்கு காது அவ்வளோவா கேட்காது. எப்போவுமே பயம் முதல்ல காது மூலமாக தான் நம்ம மூளைக்கு போகும், கண்ணு அப்புறம் தான் பார்க்கும். ஆனால் எனக்கு காது பிரச்சனைனால எனக்கு அந்த ப்ராப்ளம் இல்லை. நான் அதனால தான் ஒளிஞ்சிருந்து நீ படம் பார்க்குறியான்னு உன்னை கண்காணிச்சிட்டே இருக்கிறேன். சரி, இடைவேளைக்கு மேலே இனிமேல் தான் படம் ஆரம்பிக்கும் போது தைரியமாக படத்தை பாரு. எதுக்கும் நெஞ்சு மேலே கை வச்சுக்கோ. ரெண்டாவது பாகத்தில் உயிர் போகிற மாதிரி நிறைய சீன் வரும். சரி, வாழ்த்துக்கள். சரி, படத்தை பாரு, நான் போய் ரீலை மாற்றி படத்தை ஓட்டி விட்றேன்.
சரிங்க ஐயா. அப்பா, ஒரு வழியாக படம் முடிஞ்சே போச்சு. நாம் ஜெயிச்சிட்டோம்.
வாழ்த்துக்கள் தம்பி, ஒரு வழியாக படத்தை பார்த்து முடிச்சிட்டிங்க போல இருக்கு. சரி, நீங்கள் கிளம்புங்க. நாளைக்கு உங்கள் வீட்டில் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் முதலாளி உங்களுக்கு பணத்தை உங்கள் வீட்டிலேயே கொடுப்பாரு.
சரிங்க சரிங்க, நான் போயிட்டு வரேன்.
படம் பார்த்து முடித்தது பாதி கண்டம் தான்ப்பா, மீதி நீ வீட்டுக்கு போகிற வழியில் இருக்கு.
என்னங்கய்யா என்ன சொல்கிறீங்க? என்ன?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, போ, நீயே எல்லாத்தையும் புரிஞ்சுப்ப.
சரிங்கய்யா, நான் போயிட்டு வரேன்.
இங்கே ஏன்ப்பா திரும்பி வரேன்னு சொல்கிற? போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டே இரு, அதான் உனக்கும் நல்லது, அடுத்து படம் பார்க்க வரவங்களுக்கும் நல்லது.
சரிங்கய்யா, நான் கிளம்புறேன்.
கிளம்பு கிளம்பு, வீட்டுக்கு பத்திரமா போய் சேரு. நம்ம முதலாளி சொன்னபடி காட்டில் பேய் வேஷம் போட்டு வந்து நின்றுட்டு இருக்கோம். நம்ம வேலை என்ன, அந்த படம் பார்த்துட்டு வரவனை பயமுறுத்தி வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே அவனுக்கு ஜுரம் வர வைக்கணும். சரி, நம்ம எதுக்கும் அந்த தலையில இந்த முகமுடியை மாட்டிக்கிட்டு ரெடியா இருப்போம். அவன் வந்தவொடனே அவனை பயமுறுத்தி ஓட வைக்க வேண்டியதான் நம்ம வேலை. அப்பதான் முதலாளி நம்மகிட்ட பேசுன மாதிரி நமக்கு 1000 ரூபா கொடுப்பாரு. யாரு? நம்ம நாதம் மாதிரி இருக்கு. அடடா, இவன் தான் பணம் கட்டி பேய் படம் பார்க்க வந்தவன் போல இருக்கு. சரி, யாரா இருந்தானே நம்ம இவனை பயமுறுத்தி ஓட விடுவோம். அப்பதான் நமக்கு வர வேண்டிய காசு வரும். சரி,
இதோ ஒளிஞ்சிருக்கானே இந்த மரமே. அம்மா சொன்னபடி தப்பு செய்ய தூண்டுறோம் எப்படி கெட்டவனோ அது மாதிரி தப்புக்கு உடம்படுறவனும் கெட்டவன் தான். இவனை முதல்ல பயமுறுத்தி ஓட விடணும்.
வரதா வரதா, ராத்திரி காட்டில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
என்ன நம்மளை யாரோ கூப்பிடுற மாதிரி தோணுது. என்ன இது? மரத்துக்கு அந்த பக்கமும் ஏதோ ஒரு பச்சை சட்டை போட்ட மாதிரி ஆள் நிக்கிற மாதிரி தோணுது. ஒருவேளை நான் வரணும் இல்லையோன்னு நினைச்சிட்டு முதலாளி வேற யாராவது ஏற்பாடு பண்ணிட்டாரா? சரி, எதுக்கும் அந்த பக்கம் பார்ப்போம்.
களி துள்ளிய கதிரின் தங்க பொஞ்சிலம்பு கருங்காலி அல்லே ஒரு நல்லொரு வாழன பெண்ணாளு.
ஐயோ, நிஜமாவே பேய் வந்துருச்சு, நிஜமாவே பேய் வந்துருச்சு.
என்ன இவ்வளோ கும்மிருட்டாக இருக்குது? நம்ம ஊரில் கரண்ட் இருக்கிறதே 4-5 பேர் வீட்டில் தான். எல்லாம் காடை விளக்கு தான். 6 மணிக்கே எல்லாம் விளக்கு அமுத்திட்டு தூங்க போயிடுவாங்க. என்ன இருட்டாக இல்லாமல் எப்படி இருக்கும்? 2 மணிக்கு மேலே இருட்டி கிடக்குது. இந்த நேரம் பார்த்து இடி வேறு இடிக்குது. பத்திரமா வீடு போய் சேரணும். ஜுரம் வராமல் இருக்கணும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கணும். சரி, வீட்டுக்கு வரைக்கும் போயிட்டேன்னா அதுக்கப்புறம் வீட்டில் பொண்டாட்டி இருக்கிறா. இதை விட எந்த பேய்க்கு நம்ம பயப்படணும்? அதனால் தைரியமாக நம்ம கிளம்பி வீட்டுக்கு போயிடலாம். இந்த ஏமாந்த பணத்தை எப்படியா திருப்பி கட்டணுன்னு தான் இந்த போட்டிக்கே வந்தோம். ஒரு பக்கம் உள்ள பேய் பயம். சின்ன வயசுலேருந்தே வேப்ப மர உச்சியில் பேய் நின்று ஆடுதுன்னு சொல்லி சொல்லி பயமுறுத்தி வச்சிடுறாங்க. அது என்னடான்னா நம்ம வயசானதுக்கப்புறம் நமக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. சரி, இப்படி எதையாவது பேசிக்கிட்டே போனால் தான் வீடு போய் சேர முடியும். ஒரே இருட்டாக இருந்ததுனால அப்படியே நடந்து காட்டு பக்கம் வந்துட்டோம் போல இருக்குது. காட்டு பாதையில் வந்தது ஒரு விதத்தில் நல்லது தான். ஏன்னா சுருக்கு வழியில் போய் சீக்கிரம் வீட்டுக்கு போயிடலாம். காட்டில் பேயெல்லாம் இருக்குன்னு பேசிக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தா சீக்கிரம் வீட்டுக்கு போக முடியாது. சைக்கிளை ஏறி மிதிப்போம். இன்னும் கொஞ்சம் தொலைவில் வீடு வந்துடும். என்ன இது, யாரோ பின்னாடி சைக்கிளில் வர மாதிரி இருக்குது. எனக்கு ஒன்றும் புரியலையே. ஐயோ அம்மா, யார் என்ன சைக்கிள்லேருந்து தள்ளி விட்டது? ச்சே, பெரிய கல், அதான் நம்ம தட்டி விட்ருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. என்ன இது, கீழே வெள்ளையாக ஓடுது? முயலா? நம்ம காட்டு பகுதியில் முயல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே. இருந்தாலும் நம்ம பசங்க விட மாட்டானுங்க. என்னமோ எல்லாம் அமானுஷமாக இருக்குது. சரி போகலாம். என்ன சைக்கிள் வழக்கமாக வெண்ணெயில் கத்தியை போட்ட மாதிரி விசுக்குன்னு ஓடும், இப்படி முரண்டு பிடிக்குது. ஏறி மிதிச்சாலும் கடகடன்னு சவுண்டு தான் வருது. என்ன இதெல்லாம் பேயோட வேலையா? எனக்கு ஒன்றும் புரியல. எல்லாம் நமக்குள்ளே இருக்க பயமாக தான் இருக்கும். நம்ம வண்டி அவ்வளோ ஸ்மூத்தாக ஓடும், இன்றைக்கின்னு பார்த்தோன்னா இவ்வளோ சத்தம் போடுது. இன்றைக்கி தானே எண்ணெய்லாம் போட்டு தொடச்சோம். நான் நினைக்கிறேன் செயின்லேருந்து தான் சத்தம் வருதுன்னு நினைக்கிறேன். இவ்வளோ சத்தம் வராதே. இந்த நேரம் பார்த்து மழை வேறு தூர ஆரம்பிச்சிச்சு. எந்த பக்கம் போகிறோம் என்ன பண்ணுறோம் ஒன்றும் புரியல. ராத்திரியில் பேய் படம் பார்த்துட்டு வந்தாலே இந்த நிலமை தான் போல இருக்குது. மனசில் ஒரு பயம் வருது. சரி, இன்னும் கொஞ்சம் தான் வீட்டுக்கு போயிடலாம். என்ன ஏதோ தூரத்துலேருந்து உருவம் நடந்து வர மாதிரி சத்தம் கேட்குது. அதுவும் நம்ம பின்னாடி வர மாதிரி இருக்குது. முக்கால் கிணறு தாண்டியாச்சு, இன்னும் கால் கிணறு தான். வீட்டு வரைக்கும் தைரியமாக போயிட்டேன்னா அதுக்கப்புறம் ஜெயம் நமதே. நம்ம நடக்க நடக்க நம்ம பின்னாடியும் நடந்து வர சத்தம் பெருசாக கேட்குது. பேயோ பூதமோ எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம கையில் வச்சிருக்க எடுத்து வீசினோன்னா எல்லாம் சரியாக போயிடும். சரி, இதுக்கு மேலேயும் தாமதிக்கக்கூடாது. நம்ம எடுத்துகிட்டு வந்த ஒவ்வொரு பொருளையாக எடுத்து பயன்படுத்த வேண்டியது தான். ஐயோ அம்மா, இங்கே எப்படி இவ்வளோ பெரிய பள்ளத்தில் வந்து விழுந்தோம்? எல்லாம் பேயோட வேலையாக இருக்குமோ?
சே அதெல்லாம் ஒன்றும் இல்லை. திருட்டு பசங்க ராத்திரியும் பகலுமா அந்த காட்டில் வந்து திருட்டுத்தனமாக மண்ணை ஆள்றானுங்க. அதனால தான் அங்கங்கே குழி குழியாக கிடக்குது. நேற்று நல்லா இருந்த இடம் இன்றைக்கி குழியாக கிடக்குது. எனக்கு இன்னும் யாராவது பின்னாடி இருந்து வண்டியை பிடிச்சி இழுக்கிறாங்களா? பெடலை மிதிக்கிறோம், வீல் சுற்றுது, ஆனால் வண்டி கொஞ்சம் தொலைவு கூட வேகமாக போகிற மாதிரி தெரியலையே. ஓ, ஒருவேளை செயின் கீன் கழண்டு போச்சோ? ஏன் நமக்குன்னு இதெல்லாம் இந்த நேரமாக பார்த்து நடக்குது? சரி, இப்போது குனிஞ்செல்லாம் இறங்கி பெடலில் செயினை மாற்றுற நேரம்லாம் இல்லை. அப்படியே வேகமாக தள்ளிக்கிட்டு வீடை நோக்கி ஓட வேண்டியதான். அடுத்த ஆயுதத்தை கையில் எடுக்க வேண்டியதான். என்னது இந்த உருவம் வேகமாக நம்ம நோக்கி வரா மாதிரி இருக்குது. இப்போது விளக்குமாறு எடுத்து வீச வேண்டியதான். இந்தா வாங்கிக்கோ. அதுக்கும் பயப்படுற மாதிரி தெரியலையே. கடைசி ஆயுதமான இந்த பொரியை போட்டு வண்டியை தள்ளிட்டு வேகமாக ஓடிட வேண்டியதுதான். அப்பா, ஒரு வழியாக நம்ம வீடு இருக்க தெரு வந்துச்சுடா. தப்பிச்சோண்டா பழச்சோண்டா சாமி. வீட்டுக்கு போய் அக்கடான்னு காலை பரப்பிக்கிட்டு போய் விழுந்து தூங்க வேண்டியதுதான். அப்பா, ஒரு வழியாக பொழுது விடிஞ்சுது. நல்ல வேளை உயிரோட தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மா, நேற்றே தேட்டரில் பார்க்கணும்னு நினச்சேன், வரதனை பார்க்க முடியல. நான் வீடு வரைக்கும் போயிட்டு பார்த்துட்டு அப்படியே தேட்டரில் போய் பணம் வாங்கிட்டு நேராக போய் பேங்க்கில் கட்டு வந்துடுறேன்.
தியேட்டருக்கு போயிட்டு பணத்தை வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு வந்துடுங்க. பேங்க்குக்கெலாம் ஒன்றும் இப்போ போக தேவையில்லை.
என்னடி என்ன உளர்ற? உடனே பணம் வேணும், பேங்க்கில் பணம் கட்டலைன்னா கைது பண்ணுவாங்க, என் மானமே போயிடுன்னு குதியோ குதியோன்னு குதிச்ச. கிடைச்ச பணத்தை கட்டலைன்னா என்ன ஆகும்? யோசிச்சே பார்க்க மாட்டியா?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நாம் நேராக நகை கடைக்கு போய் நான் சொன்ன மாதிரி 4 சவரனில் நல்ல மோஸ்தரில் பார்த்து வச்சிருக்க ஒரு நகை, அதை காதும் காதும் வச்ச மாதிரி வாங்கிட்டு வந்துடலாம்.
பேய் படத்தை பார்த்து பீதியில் நான் தான் மூளை கலங்கி போன மாதிரி உட்காந்துருக்கேன்னா உனக்கு மாடி மூளை கலங்கி போச்சு. பேங்க்குக்கு யார் பணம் கட்டுறது?
ராத்திரியே சொல்லணும்னு நினச்சேன். ஏற்கனவே நல்ல பீதியில் இருந்தீங்களா, சரி தூங்கட்டுமேன்னு விட்டுட்டேன். அந்த 10,000 ரூபாய் தவறுதலாக பேங்க்ல நீங்கள் கொடுத்தீங்கல்ல, அது யாருன்னு கண்டுபிடிச்சி பேங்க்ல வசூல் பண்ணிட்டாங்களாம். அதனால இப்போது நம்ம பேங்க்குக்கு பணம்லாம் கட்ட தேவையில்லை.
அடி பாவி, எவ்வளோ பெரிய விஷயத்த எவ்வளோ சர்வ சாதாரணமாக சொல்கிற. என் உயிரை பணையம் வச்சு படம் பார்த்து நான் இந்த போட்டியில் ஜெயிச்சுட்டு வந்தால் பதிலெலாம் உங்கள்கிட்ட தெனாவட்டா வருது. சரி சரி, பேங்க்லேருந்து எப்போ ஃபோன் வந்தது?
ஃபோன்லாம் நீங்கள் சினிமாவுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியே வந்துடுச்சு. ஆனால் நீங்கள் கிளம்பிட்டீங்களா? அப்போ சொன்னால் அப்பா விட்டது தலைவலின்னு போய் படுத்துட்டு தூங்கிட்டு இருப்பீங்க. ஒரு பிரச்சனைன்னு ஒன்று வரும்போது தான் போராடி ஜெயிக்கணும்னு ஒரு வேகம் வரும். இப்போ பார்த்தீங்களா, சொலையா 10,000 ரூபாய் ஜெயிச்சிருக்கீங்க.
ஆமாம் இல்லை, நீ சொல்கிறத சரிதான். ரிஸ்க் எடுக்காமல் ரஸ்க்கு சாப்பிட முடியாதுன்றதை நல்லா தெரிஞ்சுக்கினேன். சரி, ஒரு கண்டத்துலேருந்து தப்பிச்சாச்சு, கைக்கு காசு வந்துருச்சு. அப்படியே நான் போய் வரதனை பார்த்துட்டு சீக்கிரம் வந்துடுறேன்.
அம்மா, நீங்கள் வச்ச போட்டியில் நான் ஒரு வழியாக ஜெயிச்சிட்டேன்லம்மா.
ஆமாடா மகனே, நான் என்னதான் ஆவிகளோட தலைவியா இருந்தாலும் உனக்கு இந்த தேர்வு வச்சு நீ நேர்மையா ஜெயிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னதான் நம்ம கிட்ட பதவி இருக்கு, சக்தி இருக்குன்னு மனுஷங்க மாதிரி அதை மத்தவங்க மேல தப்பா பயன்படுத்தாம மத்தவங்களை நல்வழிப்படுத்துறதுக்கான ஒரு உந்து சக்தியா நம்ம பயன்படுத்தணும்.
சரிம்மா சரிம்மா.
என்னம்மா மாலதி, எங்கே வீட்டுக்காரன்? நேற்று தேட்டரில் அவனை பார்க்கலான்னு பார்த்தேன், ஆனால் ஆளை பார்க்கவே முடியலையே.
அந்த கொடுமையை என்ன கேக்குறீங்க? நேத்து தான் அந்த தியேட்டர்ல முதல் முதல்ல வேலைக்கு போறேன்னு கிளம்பி போனாரு. என்னங்க வேலைன்னு கேட்டா எனக்கு சொல்லவே இல்லை. கடைசியில ராத்திரி திரும்பி வரும்போது பேய பார்த்த மாதிரி விழுந்தடிச்சுட்டு ஓடி வராரு. என்னங்க நடந்தது என்ன நடந்ததுன்னு கேட்டா வேந்த வேந்த முழிக்கிறாரு. ஒன்னும் பேசாம போய் படுத்தவர் தான். நல்லா ஜுரம் வந்துருச்சு. இப்பதான் வைத்தியர்கிட்ட போய் மந்திரிச்சிட்டு வந்தோம்.
சரிம்மா சரிம்மா, ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் சீக்கிரமே சரியாயிடும். நான் கொஞ்சம் அவனை உள்ளே போய் பார்க்குறேன். என்னடா வரதா, நல்லா ஜுரம் போல இருக்கு. எத்த கண்டு இப்படி பயந்து ஜுரம் வந்தது உனக்கு?
அந்த கொடுமையை ஏன்டா கேட்குற? போய் வேலைக்குன்னு போயிட்டு ராத்திரி திரும்பி வரும்போது நேர் வழியில் வந்தால் ரொம்ப லேட் ஆகும்னு அதான் அந்த காட்டு வழி இருக்க பேய் நடமாட்டம் இருக்குன்னு எல்லாரும் சொன்னால் கூட கேட்காம அந்த வழியாக வந்தேன்டா. ஐயோ என்னால் சொல்லவே முடியாதுடா. நேற்று அப்படி ஒரு மோசமான ஒரு சம்பவம் நடந்து போச்சு.
அப்படி என்ன நடந்தது? சொல்லி வச்ச மாதிரி பாரு. எனக்கும் நேற்று ஒரு மோசமான சம்பவம் நடந்தது. நீ முதல்ல உனக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லு, அடுத்து நான் சொல்கிறேன்.
வேலையை முடிச்சுட்டு வேக வேகமாக திரும்பி வந்திருந்தேன்டா. முன்னாடி பார்த்தா அந்த காட்டு வழியில ஒரு பெரிய ஆவி ஒன்று நடந்து போச்சுடா. அது ஏதோ அந்த கிழவன் ஆவியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சைக்கிளை தள்ளிட்டு போச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா என் மேலே பொரிய வாரி அடிக்குது, செருப்பு தூக்கி அடிக்குது, விளக்கமாற தூக்கி அடிக்குது. ஐயோ ரொம்ப பயங்கரமான அனுபவம்டா. பயந்து நான் ஓட அது ஓட, அது என்ன விரட்டுதா நான் அதை விரட்டனா ஒன்றும் புரியாம குழம்பி போய் வீட்டில் வந்து விழுந்தவன் தான்டா. ஜுரம் வந்துச்சு.
முன்னாடி போன பேய் நடுநடுவில் பெல் அடிச்சுக்கிட்டே வந்திருக்குமே.
அட ஆமாடா, எப்படி அவ்வளோ கரெக்டாக சொல்கிற? நீயே பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்கிற.
ஏன்னா அந்த பெல் அடித்ததே நான் தான்டா. விஷயம் என்னன்னு உனக்கு புரியுதா? நான் உன்னை பேய் நினச்சிக்கினேன், நீ என்னன்னு பேய் நினச்சிட்டு இருக்க. ரெண்டு பேரும் பயந்து பயந்து ஓடியாந்துருக்கோம். சரி சரி, இதை நம்ம வீட்டு பொம்பளைங்கெல்லாம் சொல்ல வேணாம்.
கேலே நம்மளை பார்த்து கை ஓட்டி சிரிப்பாளுங்க. நம்மளுக்குள்ளே அந்த ரகசியம் இருக்கட்டும்.